எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நான் பெண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு பெண் மேல அதிகமான பாசம் இருக்கிறதுனால இதை சொல்றேன். பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்ட்டு உங்களோட சுயமரியாதையை நிறுத்துறதுக்காகவும் அது பயன்படுது.
போதும் பொண்ணுன்னு பேர் வைக்காதீங்க, மாவட்ட ஆட்சியரின் மாஸ் பேச்சு. சிறுமருதூர் கிராம சபையில் விழிப்புணர்வு.
ஏன்னா நிறைய பெண்களோட பேரை பார்த்தாலே போதும் பொண்ணு அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. பொதுவாகவே பெண்களுக்கு வந்து அந்த தாய்மை இயற்கையாவே இருக்கும். பெண் குழந்தைகள் மேலும் உயரணும் அப்படின்னா முதல்ல படிக்க வைக்கணும்.
தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளின் ஐந்தாண்டு காலம் நிறைவடைய உள்ள நிலையில் கடைசி கிராம சபை கூட்டமும் நடந்து முடிந்தது. பல கிராமங்களில் இந்த கடைசி கிராம சபை கூட்டமானது கண்ணீர் மல்க இருந்தாலும் வழக்கமான சண்டைகளுக்கு பஞ்சமில்லை. அந்த வகையில் pudukkottai மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் சிறுமருதூர் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் pudukkottai மாவட்ட ஆட்சியர் அருணா கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள், பாலியல் துன்புறுத்தல்களுக்கு எதிரான உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் அருணா, ஒரு பெண்ணாக நீங்கள் மகளாக, மனைவியாக, தாயாக என பல்வேறு அவதாரம் எடுக்கிறீங்க. வேலை செய்யறது யாரு? பெண்தான். நான் பெண்ணாக இருப்பதால் பாசமாக சொல்வேன். pudukkottai மாவட்டத்தை பொறுத்தவரை பெண்கள் வேண்டாம் என்ற மனப்பான்மை அதிகமாக இருக்கு. நிறைய பெண்களோட பெயரை பார்த்தாலே போதும் பொண்ணு என்று வைத்திருக்கிறார்கள். அது ஏன்னு தெரியல. ஆனால் இது மாற வேண்டும். இந்த இடத்துல உட்கார்ந்து பாருங்க, மாவட்ட ஆட்சியர் யார்? ஒரு பெண்தான். படிச்சாதான் இது போன்ற சூழ்நிலைக்கு வரலாம். அதனால் தான் சொல்றேன், இனிமேல் போதும் பொண்ணு என்று நினைக்காதீங்க. பெண்கள் தான் நமக்கு வயதான பிறகு சாப்பாட்டு போட்டு பார்த்துக்குவாங்க. ஆண் பெண் குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். அதற்கு அரசாங்கம் எல்லாமே செய்கிறது. வறுமை வேலைக்கு தள்ளும், அது ஒரு தற்காலிக வருமானம் தான். ஆனால் படித்தால் மட்டும்தான் பெரிய ஆளாக முடியும். வாழ்க்கை தரம் உயர படிக்கணும். அதே போல பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அதிகம் வருகிறது. அதற்கு நெகிழி பொருட்கள் பயன்பாட்டை முற்றிலும் தடுக்க வேண்டும். இந்த கிராமம் நெகிழி இல்லாத கிராமமாக மாற வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி பனை விதைப்பு திட்டத்தில் நம் pudukkottai மாவட்டம் இதுவரை ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பனை விதைகள் விதைத்து முன்னால் இருக்கிறோம் என்பது பெருமையாக உள்ளது என்று pudukkottai மாவட்ட ஆட்சியர் அருணா சிறுமருதூர் கிராம சபை கூட்டத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
நான் பெண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு பெண் மேல அதிகமான பாசம் இருக்கிறதுனால இதை சொல்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்ட்டு உங்களோட சுயமரியாதையை நிறுத்துறதுக்காகவும் அது பயன்படுது. எதுக்கு அப்படின்னா
ஒருத்தர் சங்கடமாக இருக்கிறது. அதை நேரடியாக மாவட்ட ஆட்சியர்களையும் திட்ட அலுவலரை.
அப்படின்னா நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் கண்டிப்பா உபயோகப்படுத்திக்கலாம். உங்களோட கணவரோட கையோ அல்லது உங்களோட மகனோட கையோ இல்ல மகளோட கையோ நீங்க எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் pudukkottai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, இங்க பெண்கள் வந்து வேணாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை இருக்கிறது. ஏன்னா நிறைய பெண்களோட பேரை பார்த்தாலே போதும் பொண்ணு அப்படின்னு தான் வச்சிருக்கிறாங்க. அது ஏன் வச்சிருக்கோன்றது தெரியல. இந்த இடத்துல உட்கார்ந்து பாருங்க, இத்தனை ஆண்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் யாரு? ஒரு பெண்ணு தான். அப்படியே ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்? நீங்க படிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களால வர முடியும். தான் பண்ணணும். அந்த குழந்தைங்க என்ன பண்ணணும்னா படிக்கணும். சரி, படிக்கணும் அப்படின்னா அந்த அப்பா அம்மா அனுப்பணும், பையனோ பொண்ணோ படிக்க வைக்கணும், அவனை வேலை கொண்டு போயிட்டு உடனே சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுலயே இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம நிறைய உறுதிமொழியெல்லாம் எடுக்கிறோம். என்ன எடுக்கிறோம்னா, நிறைய மக்கள் பாத்தீங்க அப்படின்னா கூடவே இந்த கரும்பு வெட்டுறதுக்கு கூட்டு போறது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளோட வறுமை. அந்த வறுமை நம்மள என்ன பண்ணுது அப்படின்னா தள்ளுது. இந்த மாதிரி வேலைக்கு கூட்டிட்டு போனோம்னா நம்மளோட இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்குமே, நம்ம கொஞ்சம் நல்லா இருப்போமே அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அது எல்லாமே தற்காலிகமானது. ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம யோசிச்சா மட்டும்தான் இது நடக்கும். நம்ம அது கொஞ்சம் அதிகமா யோசிக்கலாம். ஏன் யோசிக்கலாம்? என் பையனும் என் பொண்ணும் வந்து படிக்கட்டும், நல்லா படிச்சா இந்த பதினாறு வயசு வரைக்கும் படிப்பு, அது முடிச்ச பிறகு அந்த பையன் நல்லா சம்பாதிப்பான்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.